சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த sasikala, இளவரசி, சுதாகரன் ஆகியோரை குற்றவாளிகள் என்று உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கியதை அடுத்து அவர்கள் பெங்களூரு parappana agrahara சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் ஏ பிரிவு வசதிகள் வேண்டும் என்று sasikala வைத்த கோரிக்கையை சிறை அதிகாரிகள் நிராகரித்தனர். பொருளாதார குற்றம் செய்தோர் அடைக்கப்படும் பி பிரிவு சிறையில் ஒன்றாக அடைக்கப்பட்டுள்ளனர் sasikala மற்றும் இளவரசி ஆகியோர். பொதுவாக இம்மாதிரியான அறைகளில் படுப்பதற்கு கட்டில்களோ சிமெண்ட் கட்டைகளோ இருக்காது. தரையில்தான் படுத்து உறங்க வேண்டும். சசிகலாவிற்கு ஜெயிலில் மெழுகுவர்த்தி உற்பத்தி செய்யும் வேலை ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஒரு நாள் கூலி ரூபாய் 50. சிறை காலத்தை முடித்து வெளியே செல்லும்போது அந்த தொகை முழுவதும் அவருக்கு கொடுக்கப்படும். வீட்டு உணவுகளை சிறையில் உட்கொள்வதற்கு sasikala அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் சிறைத்துறையால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. சென்ற முறை ஜெயலலிதாவுடன் சேர்ந்து இதே சிறையில் இருந்த சசிகலாவிற்கு அனைத்து வசதிகளும் கிடைத்தன. ஜெயலலிதா அப்போது முதல்வராக இருந்ததும் அவருக்கு உடல்நல பிரச்சனைகள் இருந்ததும் தான் அதற்கு காரணம். அதே வசதிகளை sasikala தற்போதும் எதிர்பார்ப்பதால் அவருக்கு ஏமாற்றமே கிடைக்கிறது. மினரல் வாட்டர் தான் குடிப்பேன், அதுதான் வேண்டும் என்று sasikala அடம்பிடித்ததாகவும் அதற்கு சிறை அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. சசிகலாவின் செல்லிற்கு அருகிலேயே கொலை குற்றவாளி சயனைடு மல்லிகா இருப்பதும் அவரது தூக்கத்தை கெடுத்து வருகிறது. சிறையில் எப்போதும் விரக்தியுடனேயே இருக்கும் sasikala தமிழக அரசியல் நிலவரங்களை தெரிந்து கொள்வதில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருகிறார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.